அன்பர்களே வணக்கம். நாம் அந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்த பெண்ணை வசியம் செய்யும் மிகவும் சக்தி வாய்ந்த எந்திரம் மற்றும் மந்திரம். இது வந்து ஒரு முஸ்லீம் முறை, சரிங்களா? இதை வந்து இந்த வீடியோவை வந்து நீங்கள் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து புரியும், சரிங்களா? இன்னும் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து நம்ம தினமும் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். சரி, இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாங்க. நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு எந்திரத்தை மந்திரத்தை பற்றி வந்து போட்டுன்னு இருக்கிறோம். நம்ம போடுற எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் மற்றும் எந்திரம். இது வந்து பழங்கால முறையில் வந்து பயன்படுத்தப்பட்டது. இப்பயும் தெரிஞ்சவங்க மட்டும் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, சரிங்களா? இது வந்து ரொம்ப சுலபம். இதுக்கு வந்து நம்மளுக்கு தேவை வந்து ஒரே ஒரு வெள்ளை பேப்பர் மட்டும்தான். வெள்ளை பேப்பரு, ரெட்டு கலரு பேனா, இது மட்டும் இருந்தால் போதும். மந்திரமும் ரொம்ப சின்னசு, எந்திரமும் ரொம்ப சின்னசு, நீங்களே வரையலாம். இந்த எந்திரத்தை மந்திரத்தை என்றைக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, வெள்ளிக்கிழமை மதியானம் 12 மணிக்கு மேலே நமாஸ் டைம் இருக்குது இல்லைங்களா, அதை முடிச்சுட்டு பின்னாடி நம்ம எப்போ வேணாலும் வந்து இதை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். உபயோகப்படுத்திக்கின்னு நீங்கள் இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் வரைஞ்சிட்ட பின்னாடி இந்த எந்திரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யாரை வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேர் மட்டும் எழுதிக்கிங்க. எழுதிக்கின்னு இந்த நம்ம பின்னாடி வந்து இந்த வீடியோ பின்னாடி வந்து எந்திரத்தையும் மந்திரத்தையும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. அந்த மந்திரத்தை வந்து 41 தடவை வந்து சொல்லணும். 41 முறை எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு தடவை வந்து மந்திரத்தை சொல்லணும், ஒரு தடவை வந்து வாயால் வந்து ஊதணும். மசூதிக்கெலாம் போனாக்கா வந்து நம்மளுக்கு நமாஸ் முடிச்சுட்டு வரும்போது வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து திருஷ்டி பட்டுருச்சுனாக்கா வந்து ஊதுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த பேப்பர் மேலே ஊதணும். அந்த பேப்பர் மேலே ஊதிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, ஒரு செப்பு தாயத்தில் அதை அடைச்சி உங்கள் வலது கை மேலே வந்து கட்டணும். வலது கை மேலே அப்படின்னாக்கா வந்து நம்ம முட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே அந்த ஆம்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம கட்டிக்கணும். இந்த மாதிரி வந்து கட்டிக்கினாக்கா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 நாள்லேருந்து 7 நாளுக்குள்ளே வந்துட்டு இந்த மந்திரமும் எந்திரமும் வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து தொடங்கிடும். நீங்கள் வந்து மந்திரம் சொல்கிறது வந்து 10,000 முறையோ 5,000 முறையோ வந்து கிடையாது. ஒரே ஒரு 47 முறை சொல்கிறீங்க ஒரே நாள். அந்த ஒரே நாள் சொல்லி முடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த பொண்ணை நினைக்கிறீங்களோ அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு தேடி வந்து வந்துடுவாங்க. அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஒரு நட்பு ரீதியான தொடர்பு இருக்கலாம், இல்லைனாக்கா ரோட்டில் போகும்போது பார்க்கலாம், இல்லைனாக்கா உங்கள் கூட படிச்சிருக்கலாம், இல்லைனாக்கா உங்கள் சொந்தக்காராக இருக்கலாம், இல்லைனாக்கா உங்களை லவ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போன பொண்ணாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த பொண்ணாக இருந்தாலும் தைரியமாக வந்து நீங்கள் இதை வந்து பண்ணலாம். கணவன் மனைவி பண்ணலாம், சரிங்களா? அதிகபட்சமாக 3 நாள்லேருந்து 7 நாளுக்குள்ளே வந்துடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக எங்கே இருந்தாலும் தேடி வந்துடுவாங்க. அப்படி இல்லைனாலும் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசிடுவாங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஸ்க்ரீனில் வந்து தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து அந்த எந்திரம்.
இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்த எந்திரங்க. இதில் ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்குது. இந்த 7, 1, 10, 12, 8, 6, 23, 24, 25ன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு ஒரு நம்பருக்கும் இதோட பின்னாடி வந்து மிகப்பெரிய விஷயம் வந்து இருக்குது. அந்த விஷயத்த வந்துட்டு அவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகும் நம்ம சொல்லி முடிக்கிறதுக்கு. அதனால் வந்து நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் இந்த எந்திரத்தை மட்டும்தான் வந்து கொடுத்துருக்கோம். இந்த எந்திரத்தை வந்துட்டு வெள்ளை பேப்பரில் ரெட்டு கலர் பேனாவால் எழுதிக்கிங்க. இந்த 23, 24, 25ன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு கீழே, அதாவது அந்த கட்டத்துக்கு கீழே கட்டம் போட்டு தான் நீங்களும் வந்து எந்திரத்தை வந்து வரையணும். அந்த கட்டத்துக்கு கீழே நீங்கள் யாரை வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மட்டும் எழுதிக்கிங்க. வேறு எதுவுமே வந்து தேவை கிடையாது. இது மட்டும் வந்து பண்ணிக்கின்னு இது வந்துட்டு நல்லா சும்மா சின்னசாக வந்து சுருட்டி செப்பு தாயத்தில் வந்து அடைச்சிக்குங்க. இப்போ வந்து மந்திரம் வந்து வருது பாருங்கள். நான் வந்து ஒரு முறை வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து நீங்களும் வந்து சொல்லிக்கோங்க. சுரே யாஷின், சுரே யாஷின், இதுதாங்க வந்து மந்திரம். நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து சுரே யாஷின்னு வந்து சொல்கிறீங்க, ஒரு டைம் வந்து ஊதுறீங்க. திரும்பி ரெண்டாவது டைம் வந்து சுரே யாஷின்னு வந்து சொல்கிறீங்க, ரெண்டாவது டைம் ஊதுறீங்க. இது மாதிரி வந்து 47 முறை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். இந்த 47 முறை வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அதிகபட்சமாக வந்து 3 நாள்லேருந்து 7 நாளைக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்துடுவாங்க. இது வந்து மிகவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வந்து ஒரு பிரயோக முறை. இந்த சுரே யாசின்ன்றது வந்து குரானில் ஒரு அத்தியாயமாகவே வந்து இருக்குது. சரிங்களா? அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம் இது. நீங்கள் வந்து நல்லதுக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள், கெட்டதுக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. நம்மளோட Vishnumaya peedam சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நன்றி, வணக்கம்.